அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். எம்ஜிஆர் அவர்கள் திருச்சி சுற்றுப்பயணத்தப்போ திருச்சி விருந்தினர் மாளிகையில இரவு எம்ஜிஆர் அவர்கள் தங்கி இருக்கிறாங்க. நாங்களும் இப்ப சமீபத்துல பணி நிமித்தமா அந்த திருச்சி சுற்றுலா மாளிகை, அதாவது சர்க்கியூட் ஹவுஸ்ன்னு சொல்றது, அந்த சர்க்கியூட் ஹவுஸ்க்கு போகக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் இருந்தது. அங்க எம்ஜிஆர் வந்திருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த எம்ஜிஆர் அவர்கள் அந்த வந்த காலத்துல அவர் அங்க உட்கார்ந்து இருக்கிறதும், அவர் பேசின பேச்சும், அவர் சொன்ன சொற்களும் இன்னும் அந்த காத்துல மிதந்துகிட்டு இருக்கிற மாதிரியான உணர்வு எனக்கு ஏற்பட்டது. அது மட்டும் இல்லாம அவருடைய மூச்சு காற்று இன்னமும் அங்க எங்கேயோ உலாவிக்கிட்டு தான் இருக்குது. அவர் நடந்து போன காலடி தடங்கள் அங்க இன்னமும் ஏதோ ஒரு இடத்துல பதிஞ்சு தானே இருக்குது. சொல்ல முடியாது, நான் எந்த இடத்துல நின்னனோ அது கூட எம்ஜிஆர் அவர்கள் அவருடைய காலடி தடயத்து மேல கூட நான் நின்னுகிட்டு இருந்திருக்கலாம். அதை நினைக்கிறப்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அவருடைய மூச்சு காற்று, அவருடைய எண்ணங்கள், மக்களுக்காக அவர் என்னெல்லாம் நல்ல எண்ணங்கள் கொண்டிருந்தாரோ இன்னமும் அந்த எண்ணங்கள் அப்போ இருந்த மரங்கள், பழைய மரங்களும் அப்ப இருந்த பழைய கட்டிடங்கள்லையும் அது உறைஞ்சு போய் தான் இருக்கு. எம்ஜிஆர் அவர்கள் இரவு அங்க தங்கி இருக்கிறப்போ அந்த அவருடைய கட்சிக்காரர் ஒருத்தர் அவரை பார்க்க வர்றாரு. அவர் மாவு கட்டு போட்டிருக்காரு கையில. எம்ஜிஆரை பார்த்த பிறகு அவர் கேட்கிறாரு, நீ ஏன் என்னாச்சு உனக்கு கைக்கு அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்ப சொன்னாரு, ஒரு சாலை விபத்துல கையில எலும்பு முறிஞ்சு போச்சு, அதனால மாவு கட்டு போட்டிருக்கேன். இந்த மருத்துவ செலவுக்கு ஒரு உதவி கேட்கறதுக்காக தான் ஐயா உங்களை பார்க்க வந்தேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ எம்ஜிஆர் அவருக்கு கொஞ்சம் மருத்துவ உதவிக்கு பைசா கொடுத்துட்றாரு. கொடுத்த பிறகு அவர் யோசிக்கிறாரு, இவர் என் கட்சிக்காரு, நான் கொடுத்துட்டேன், என் கட்சி அல்லாதவங்களுக்கு நான் என்ன செய்ய முடியும்? இதை போல ஒரு சாலை விபத்துல மாட்டிக்கிற ஏழைகள், அவங்களால மருத்துவ உதவி அணுக முடியாத ஏழைகள் என்ன செய்வாங்க அப்படின்னு யோசிக்கிறாரு. அந்த யோசனையோட பலன் தான் Chief Minister's Accident Relief Fund அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று உருவாக்குறாங்க. முதலமைச்சரின் விபத்து நிவாரண நிதி. அந்த சாலை விபத்துல அடிபடுறவங்களுக்கு 1000 ரூபாயும், அந்த காலத்துல 1979 சொல்றேன், அந்த சாலை விபத்துல அடிபடுறவங்களுக்கு 1000 ரூபாயும், உயிர் இழந்துட்டாங்கன்னா அவங்களுடைய குடும்பத்துக்கு 10,000 ரூபாயும் தர்றதா சொல்லி அரசாணை போடுறாங்க. எந்த வாய்ப்பு, ஒரு சின்ன வாய்ப்பு, ஒரு சின்ன சம்பவத்தை கூட வச்சு அதை எப்படி மக்கள் நல திட்டமா மாத்தலாம்னு நினைக்கக்கூடிய தலைவர் எம்ஜிஆர் அவர். நாடி நரம்பு புத்தி சத ரத்தம் எல்லாத்துலயும் மக்கள் மக்கள்னு ஊறி போன ஒரு மனுஷனாலதான் இந்த மாதிரி சின்ன சின்ன வாய்ப்புகளை கூட ஒரு மக்கள் நல திட்டமா, ஒரு பெரிய திட்டமா, ஏழைகளுக்கான திட்டமா செயல்படுத்த முடியும். அப்படிப்பட்ட பெரிய உன்னத தலைவர் தான் டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன்.